இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு பாருங்கள். ஒரு தேர்வில் கணிதத்தில் ஐம்பது சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர் மற்றும் எழுபது சதவீதம் மாணவர்கள் அறிவியலில் தேர்ச்சி பெற்றனர். மேலும் பத்து சதவீதம் இரண்டிலும் தேர்ச்சி பெறாதோர் முந்நூறு மாணவர்கள் இரு பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த இரு தேர்வை மட்டுமே மாணவர்கள் எழுதியிருந்தால் தேர்வெழுதிய மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ எக்ஸாம் போயிட்டுருக்குது. இப்போ பர்சன்டேஜ் அப்படின்னாவே நமக்கு எப்படி நூ நூற்றுக்கு பர்சன்டேஜ், சரிங்களா? அப்போது மேக்ஸில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து மாணவர்கள் பாஸ் ஆகியிருக்காங்க. அதே போல் சயின்ஸில் வந்து எழுபது சதவீதம் மாணவர்கள் பாஸ் ஆகியிருக்காங்க. இந்த ரெண்டு மேக்ஸு சயின்ஸ் இது ரெண்டுலேயும் வந்து ஃபெயில் ஆனவங்களுடைய பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா பத்து பர்சன்டேஜ், சரிங்களா? அதே போல் முந்நூறு மா மாணவர்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த முந்நூறு மாணவர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு பாடங்க ரெண்டு பாடம், அதாவது கணிதம் அறிவியல் ரெண்டுத்துலேயும் பாஸ் ஆகிட்டாங்க. இதில் நம்ம என்ன கேட்குறாங்கன்னா, இந்த இப்போ ரெண்டு தேர்வு மட்டும்தான் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னும் போது மாணவர்களுடைய டோட்டல் ஆஃப் ஸ்ட்ரென்த் எவ்வளவு அப்படின்ட்டு நம்மளை கேட்குறாங்க. இங்கே பர்சன்டேஜ்னும் போது நூற்றுக்கு தான் பர்சன்டேஜ் எடுப்போம். அதே போல் எண்ணிக்கை இங்கே வந்துருச்சுனாவே நம்ம N of A N of B தான், சரிங்களா? எண்ணிக்கை கொடுத்துட்டாவே என்னங்க மென்ஷன் பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இப்போ கணிதம் அறிவியல் இருக்கா, அப்போது கணிதத்தில் தேர்ச்சி பெற்றவர்களை வந்து நம்ம ஏனும் அறிவியல் தேர்ச்சி பெற்றவர் வந்து பின்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம், சரிங்களா? தேர்வு எழுதிய மாணவர்கள் எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுனாங்கன்னு நமக்கு தெரியாது. அது தெரியாததுனால அந்த தெரியாத ஒன்று எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். இந்த எக்ஸு ஒய் இதெல்லாமே நீங்களே எடுத்துக்கிறது தான், சரிங்களா? இந்த எக்ஸுக்கு பதில் நாங்கள் ஒய் கொடுத்துக்கணும்னா ஒய் கொடுத்துக்கலாம். இப்போது என்ன எண்ணிக்கை என்னமோ என் ஆஃப் எடுப்போமா? அப்போ N of A, N of ஏன்னா ஏ என்னது? கணிதம். கணிதத்தில் எத்தனை பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க? ஐம்பது சதவீதம், சரிங்களா? அடுத்து அறிவியல், அறிவியல் பி எடுத்திருக்கோமா? அப்போ என் ஆஃப் பி எத்தனை பேர் அறிவியல் தேர்ச்சி பெற்றிருக்காங்க? எழுபது சதவீதம். இப்போது நமக்கு ஃபெயில் ஆனவங்களுடைய பர்சன்டேஜை வந்து பத்துன்னு கொடுத்துட்டாங்களா? அப்போது பாஸ் ஆனவங்க எத்தனை பேராக இருப்பாங்க? நூறு பர்சன்டேஜ்லேருந்து பத்து பத்து பர்சன்டேஜ் வந்து ஃபெயிலு. அப்போ நூற்றில் பத்து கழிச்சிட்டோம்னா மீ தொண்ணூறு பர்சன்டேஜ். அப்போ தொண்ணூறு பர்சன்டேஜ் பாஸ் ஆகிருக்காங்க, சரிங்களா? இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் நூறு சதவீதத்துலேருந்து பத்து சதவீதத்தை கழிச்சிட்டோம்னா என்ன கிடைக்கும்? தொண்ணூறு சதவீதம் பர்சன்டேஜ், சரிங்களா? இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ ஏ ஏன்னா கணிதம், பின்னா அறிவியல். இப்போ ரெண்டுலேயும் இப்போ ரெண்டுலேயும் என்னும் போது வெட்டு, சரிங்களா? ரெண்டுலேயும் எத்தனை பேர் பாஸ் ஆகிருக்காங்க? தொண்ணூறு சதவீதம் பேர் பாஸ் ஆகியிருக்காங்க.
இப்போது இந்த ரெண்டு எக்ஸாமையும் எழுதின ஸ்டூடெண்ட்ஸோடைய ஸ்ட்ரென்த் நம்மளை கேட்டிருக்காங்களா? அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? என் ஆஃப் ஏ சேர்ப்பு பிஏ கண்டுபிடிக்கணும். சரிங்களா? என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என் ஆஃப் ஏ சேர்ப்பு B equal N of A plus N of B minus N of A வெட்டு பி. சரிங்களா? என் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன? ஐம்பது ப்ளஸ் என் ஆஃப் பியோட மதிப்பு எழுபது மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பியோட மதிப்பு தொண்ணூறு. ஐம்பது எழுபது ஆட் பண்ணும் போது நமக்கு நூற்றி இருபது கிடச்சிருக்கா? மைனஸ் தொண்ணூறு கழிச்சா எவ்வளவு? முப்பது. அப்போது என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி எவ்வளவு? முப்பது. அதாவது ரெண்டு பாடத்துலேயும் தேர்ச்சி பெற்றவங்க. சரிங்களா? அதான் ரெண்டு பாடம்னா கணிதத்துலேயும் அறிவியலையும் தேர்ச்சி பெற்றவோட எண்ணிக்கை முப்பது சதவீதம். சரிங்களா? இப்போது இரு பாடத்துலேயும் தேர்வு எழுதுனவங்க முப்பது பர்சன்டேஜ்னு நான் கண்டுபிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த முப்பது பர்சன்டேஜ்ன்றது கொஷின் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? முந்நூறு மாணவர்களும் கொடுத்துருக்காங்கல்ல. இந்த முந்நூறு மாணவர்களுக்கு சமமாக இந்த முப்பது பர்சன்டேஜ் முப்பது சதவீதம் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? எக்ஸ், அதாவது தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை எக்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே எக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது சதவீதம் அப்படிங்கிறது முந்நூறுக்கு சமமாக இருக்கும். அதுதான் முப்பது சதவீதம் சமம் ஈக்குவல் முந்நூறு. சரிங்களா? அப்போது இங்கே இந்த எக்ஸ் இந்த முந்நூறு பர்சன்டேஜ் இருக்கிறத நம்ம எப்படி எழுதுவோம்? முந்நூறு முப்பது டிவைட் பை நூறுன்னு எழுதுவோமா? ஈக்குவல் முந்நூறு. சரிங்களா? இப்போது இங்கே மேலேக்கு ஒரு ஜீரோ கீழே ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸ் இன்ட்டு மூணு பை பத்துன்னு வருமா? ஈக்குவல் முந்நூறு. இப்போ இங்கே பெருக்கலாக இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறும். வகுத்துல இருந்து பெருக்கல் தலைகீழே மேலே போகும்போது பத்து மேலேயும் மூணு கீழேயும் வருமா? அதை டேரெக்டாக நம்ம எடுத்து எழுதும் போது முந்நூறு இன்ட்டு பத்து பை மூணு, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு. இப்போ இங்கே என்ன வரும்? நூறு. நூறு இன்ட்டு பத்து ஆயிரம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் ஆயிரம். இந்த ஆயிரம்ன்றது என்னது? தேர்வு எழுதிய மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு எடுத்து எழுதிட்டு எக்ஸ் ஈக்குவல் ஆயிரம் பேர். சரிங்களா?